வணக்கம். இன்றைக்கு நாங்கள் யாழ்ப்பாணத்தில் உள்ள ஒரு மோட்டார் பைக் சேல்ஸ் கடைக்கு வந்திருக்கிறோம். இங்கே இப்போ வந்து மோட்டார் பைக் எல்லாம் என்ன விலைக்கு போகுது, என்ன விலைக்கு இதுகளை வாங்கலாம். இதில் வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் கேடிஎம் டியூக்குகள், பல்சர்கள், இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கேர்ள்ஸுக்குரிய பைக்குகள், இப்படியான பைக்குகள் வந்து இருக்குது. இப்போ வந்து பிப்ரவரி மாதம் வந்து டேக்ஸ் கூட போகுதுன்னு சொல்லினோம். அப்போ இப்போ வந்து பைக்குகள் வந்து விலை கூடி இருக்கா குறைஞ்சிருக்கான்னு பார்ப்போம். இது சம்பந்தமான விவரங்களை வந்து ஓனர்கிட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ராயல் என்ஃபீல்டு வந்து எல்லாரும் ஒரு எதிர்பார்க்குற ஒரு பைக் பாருங்க. ராயல் என்ஃபீல்டு கண்டே ஒரு இந்தியன் பைக், ஒரு தனி மார்க்கெட் ஒன்று இருக்கு பாருங்க. ஒரு இந்த பைக் என்ன மாதிரி என்ன பிபிஎக்ஸ் எத்தனை ஆண்டு வந்த இது?
ரெண்டாயிரத்தி பதினாலு
ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு வந்து என்ன விலை சொல்றீங்க இதுக்கு?
பத்தொம்பது லட்சம்.
பத்தொன்பது லட்சம் சொல்றீங்க. இதுக்கு வந்து லீஸ் போடலாமோ?
போடலாம்.
இதுக்கு வந்து லீசிங் போடணும்னா என்ன மாதிரி செய்யலாம்?
இதுக்கு மேக்ஸிமம் வந்து அஞ்சு லட்சம் தான் எடுக்கலாம்.
ஓகே ஓகே
கேஷா வெரிஃபிகேஷன் ஏழு லட்சத்துக்கிட்ட வரும். அஞ்சு லட்சம் அப்படி எடுக்கலாம்.
ஓகே அஞ்சு லட்சம் லீசிங் எடுக்கலாம். பாருங்க எப்படி நிற்குன்னு சொல்லி பாருங்க. கூடுதலா அந்த பெரிய பெரிய ஆக்கள், ஓ பண வசதி படைச்சாக்கள் வந்து இந்த இந்த பைக் வந்து ஓடுவினா.
இய இயருக்கு ஏற்ற மாதிரி தானே வெரிஃபிகேஷன் வரும்.
இங்கால பாருங்க, இன்னும் ஒரு ராயல் என்ஃபீல்டு ஒன்று நிற்குது பிஎஸ்ஐ. இது என்ன விலையான?
இருபத்தொரு லட்சம்.
இந்த பைக் பார்த்தீங்கன்னு சொன்னா இருபத்தி ஒரு லட்சம் ரூபா சொல்லினோம். இங்க வந்து இங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நேரா வந்தீங்கன்னு சொன்னா விலை வந்து கழிச்சு பேசி எடுக்கலாம். ஆறாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஏழு கிலோமீட்டர் ஓடிட்டு ரெண்டு ராயல் என்ஃபீல்டு தான் நிக்குது பாருங்க. அதே மாதிரி இங்கால நிற்கிறது என்ன பைக் அண்ணா இது? கேடிஎம்மா?
ஓ K T M Europe version.
K K T M
Europe version
K T M பாருங்க. பிஐஒய் எத்தனாம் ஆண்டு வந்த இது?
ரெண்டாயிரத்தி இருபது.
ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வந்த பைக் பாருங்க. எப்படி நிக்கன்னு சொல்லி பாருங்க. நல்ல கிளீனா நல்லா நிக்குது. அப்படியே கொம்பனியால வந்த ஒரிஜினல் பெயிண்டிங்களோட நிக்குது பாருங்க. இது எத்தனை கிலோமீட்டர் ஓடிருக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
பாக்கி போட்டு
ஐம்பதனாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு பாருங்க. ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஃபர்ஸ்ட் ஓனர் பதிவுலயே நிக்குது பாருங்க. நல்ல கிளீனா நிக்குது. அதே மாதிரி இங்கால ஒன்று நிக்குது பிஐடியில. இந்த பைக் என்ன விலை என்ன? பதினோரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் சொல்லினோம். பிஐவை இந்த கேடிஎம்முக்கு பாத்தீங்கன்னு சொன்னா பதினோரு லட்சத்தி எண்பது சொல்லினோம். இங்கே வந்து லீசிங் வசதி ஏற்பாடுகள் எல்லாம் வந்து செய்து தருகிறோம் பாருங்க. அதே மாதிரி இங்கால ஒரு பிஐடியில ஒரு கேடிஎம் டி கொண்டு நிக்குது. இதை பாருங்க எப்படி நிக்குதுன்னு சொல்லி பாருங்க. நல்ல நீட்டா அப்படியே வந்த கொம்பனி பெயிண்டிங்களோட நிக்குது. இது எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். பதினையாயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தேழு கிலோமீட்டர் ஓடி இருக்கு பாருங்க. இப்படி கொம்பனியால வந்த ஒரிஜினல் டயர் சைடோட இருக்கு பாருங்க. பாருங்க எலோவில் சைக்கிள் கேடிஎம் பைக் வந்து கனவேறு என்னட்ட வந்து வீடியோ வந்தாலும் சரி போன்ல இருந்தாலும் சரி கனவேறு வந்து கேடிஎம் பைக் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். அவர்களுக்கான பதிவு தான் இது. இந்த பைக் பாருங்க. இந்த பைக் என்ன விலை என்ன இது?
பத்து நாற்பது.
பத்து லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா தான் சொல்லினோம். நீங்க இங்க வந்தீங்கன்னு சொன்னா காய்ச்சி பேசி எடுத்து கொண்டு போகலாம். அதே மாதிரி இங்கால ஒரு பிஏடியில ஒரு ரெட் கலர் பல்சர் ஒன்று நிக்குது பாருங்க. ஒன் பிப்டி இது Pulsar bike. இந்த பைக் எத்தனாம் ஆண்டு வந்தாருன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு வந்த பைக் பாருங்க.
ரெண்டாயிரத்தி பன்னெண்டு.
எத்தனை கிலோமீட்டர் ஓடுதுன்னு சொல்லி பார்ப்போம்.
இது புது மீட்டர். அது
இந்த பைக்கும் வந்து பாத்தீங்கன்னா கொம்பனி பெயிண்டிங்களோடு நிக்குது பாருங்க, நல்ல நீட்டா நிக்குது. நீங்கள் இங்க வந்து எடுக்கிற பைக்களுக்கு வந்து செய்ய வேண்டிய வேலைப்பாடுகள் ஒன்றும் இல்லை. அதே மாதிரி இங்கால் நிக்கிறதுக்கு என்ன பேர் என்ன இந்த பைக் ஒன்று?
இது எக்ஸ்ஆர்
எக்ஸ்ஆர் என்று சொல்லப்படுற ஒரு பைக், விஇஹெச். இந்த சும்மா அந்த ஆமிக்காரங்கள் மாதிரி ஓடுற பைக், அந்த சிஏரியல் ஆமிக்காரங்கள் அந்த கூடுதலா பாத்தீங்கன்னு சொன்னா ரேசிங்களுக்கு ஓடுற மாதிரி ஒரு பைக் வந்து. இந்த பைக் என்ன விலைன்னு சொல்றீங்க? கொண்டாண்ட
பிசிஎக்ஸ் பிசிஎக்ஸ்
என்ன விலை? ஓ என்ன விலை?
அது இதா ரெண்டு எழுபது.
ஓ ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் சொல்லினோம். அதே மாதிரி இங்கால ஒன்று நிக்குது பிஜேபி கொண்டாண்ட என்ன இது?
ம்
இது என்ன மாதிரி என்ன இது?
இது விலை வந்து பதினாலு எண்பது.
பதினாலு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய். எத்தனை ஓடும்? எத்தனை ஓனர் பதிவுல நிக்குது?
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பதிவுல நிக்குது பாருங்க. இது பாத்தீங்கன்னு சொன்னா டிஜிட்டல் மீட்டர், இருபத்தி ஒன்பதாயிரத்தி அஞ்சூறு கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இந்த பைக்கு நீங்க வந்து எடுக்க போறீங்கன்னு சொன்னா இதை வந்து எடுத்துக்கொண்டு போகலாம். பாருங்க, எல்லா பைக்கண்ட விலையுமே வந்து நான் வந்து சொல்லி கொண்டு வரேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா இந்தியாவில சும்மா அந்த நார்மல் ஸ்கூட்டி பெப் பாருங்க, டபிள்யூ கேல ஒன்று நிக்குது. இது என்ன விலை என்ன?
ரெண்டு அறுபது.
ஆ
ரெண்டு அறுபது.
இந்த பைக் பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் சொல்லி நம்ம ஒன்றரை ரூபாய் சொல்லலாம். அதே மாதிரி இங்கால நிக்குது விவியில என்ன மாதிரி இது?
இது ஒன்று எழுபது.
இது ஒன்றரை ரூபாய் சொல்லி நம்ம இங்கால எக்ஸ்கே எக்ஸ்கேல ஒரு ஸ்கூட்டி மாதிரி ஒன்று நிக்குது. இது என்ன பைக் என்ன இது?
டியோ.
இது பாத்தீங்கன்னு சொன்னா பழைய மாடல் டியோ பைக் உண்டு. இந்த பைக் என்ன விலை? இந்த பைக் பாத்தீங்கன்னு சொன்னா மூன்று லட்சம் ரூபாய் சொல்லினோம். பாருங்க, இந்த பைக் பாத்தீங்கன்னு சொன்னா நல்லா நீட்டா நிக்குது. அதே மாதிரி இந்த பைக் என்ன பேர் என்ன இதுக்கு?
C D double S.
C D double X hundred பாருங்க, எயிட் செட் முப்பத்தெட்டு பன்னெண்டுல நிக்குது. இது எத்தனாம் ஆண்டு வந்த சைக்கிள்?
ரெண்டாயிரத்தி நாலு.
ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு வந்த பைக். ஆனா இந்த பைக் வந்து கணக்க பேர் வந்து எதிர்பார்த்து தேடிக்கொண்டிருக்கிற பைக் பாருங்க, நல்ல நீட்டா நிக்குது. ஒரிஜினல் பெயிண்டிங் வளங்களோட நிக்குது. நல்ல பெர்ஃபெக்டா இருக்கு பாருங்க. பாக்குறதுக்கு உண்மையே ஒரு ஒரு அருமையான சைக்கிள் உண்டு. இந்த பைக்கை வந்து நீங்கள் எடுக்க போறீங்கன்னு சொன்னா நீங்க வந்து நேரா வந்து பார்த்து எடுத்துக்கொண்டு போகலாம். இது இந்த பைக் என்ன விலை சொல்றீங்க இதுக்கு?
மூன்று ஐம்பது.
இது பாத்தீங்கன்னு சொன்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்லினோம். பாருங்க எப்படி கண்டிஷன்ல நிக்குதுன்னு உங்களுக்கு இதுல வீடியோல பார்க்கவே விளங்கும். பாருங்க, நல்ல நீட்டா நிக்குது பாருங்க சைக்கிள். அதே மாதிரி இங்கால ஒரு பிஐபியில ஒரு ஹொண்டா ஒன்று நிக்குது, ஹொண்டா சைனா இது. இது வந்து பாத்தீங்கன்னா சொன்னா ஹொண்டா சிடி ஒன் டென். இந்த பைக் என்ன விலை என்ன? இருபத்தையாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
இது நாலு தொண்ணூறு.
இது பாத்தீங்கன்னு சொன்னா நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் சொல்லினா. இங்க வந்து சொல்றா வந்து பிக்ஸ் பிரைஸ்ல இங்க வந்து நீங்கள் காய்ச்சி பேசி எடுக்கலாம். இல்ல பாருங்க, அதே மாதிரி இங்கால ஒரு கங் ஒன்று நிற்கிது பாருங்க, பிஇ ஜூவில் ஒன்று நிற்கிது. எப்படி நிற்கிறது பாருங்க. சில பேர் வந்து கங் பைக்கும் வந்து கேட்குற நீங்கள் பாருங்க. டிஜிட்டல் மீட்டர் எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். பாருங்க, நாற்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு ஹீரோண்ட ஹங் பைக். இந்த பைக் என்ன விலை என்ன?
அஞ்சு இருபது.
அஞ்சு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா சொல்லிட்டேன் பாருங்க. ஹீரோ ஹங்குண்ட இது பார்த்தீங்கன்னா சொன்னா அஞ்சு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா சொல்லினோம். அதே மாதிரி இங்கால ஒன்று நிற்குது ஹீரோ ஹோண்டா. இது பார்த்தீங்கன்னு சொன்னா ஹோண்டாண்ட சைன் பைக் விஐபி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பாருங்க. முன்னுக்கு டிஸ்பிளே ஹீரோண்ட சைன் பைக், மன்னிக்கணும் ஹோண்டாண்ட சைன் பைக். இது பார்த்தீங்கன்னு சொன்னா முப்பத்தொன்பதாயிரத்தி அஞ்சூறு கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இது என்ன விலை என்ன?
நாலு எழுபது.
ஆறு லட்சத்தி அறுபது என்ன?
நாலு எழுபது.
இந்த பைக் பார்த்தீங்கன்னு சொன்னா நாலு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் சொல்லினா கொண்டாண்ட சைன். அதே மாதிரி இங்காலையும் ஒன்று நிற்குது. இது வந்து ஹீரோண்ட Passion Pro I three S என்று சொல்லப்படுற ஒரு மாடல். இது வந்து பிஹெச். இது எத்தனை ஆண்டு? ரெண்டாயிரத்தி பதினெட்டுல.
ம்
இது என்ன விலை சொல்றீங்க இதுக்கு?
அஞ்சு அறுபது.
அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் சொன்னா பாருங்க. இந்த சைக்கிள் பார்த்தீங்கன்னு சொன்னா நல்லா நீட்டா நிக்குது பாருங்க. இது மாதிரி பார்த்து பாருங்க பாருங்க முன்னுக்கு வந்து டிஜிட்டல் மீட்டர் ஐ த்ரீ எஸ்ன்னு சொல்ற ஒரு மாடல். ஐம்பத்தேழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. எப்படி நிற்கிறது பாருங்க சைக்கிள். இங்க நிக்கிற சைக்கிள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நல்லா கிளீனா நிக்குது. எல்லாம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரிஜினல் கிலோமீட்டர் ஓடுது, நல்ல பெர்ஃபெக்டா நிக்கிற பைக்குகள். இதை வந்து வாங்கலாம். ஆனா பிறகு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பிப்ரவரி மாசத்துல இருந்து வரி கூடுறதால இங்க உள்ள பைக்குகள் வந்து சரியா வந்து புது பைக்குகள் வந்து விலை கூட வரைக்கும் இந்த பைக்குகளும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா விலை கூடத்தான் வரும். அதற்கு முன்னமே பிப்ரவரி மாசத்துக்கு முன்னமே நீங்க வந்து பைக்கில் வந்து வாங்குங்க. இங்கேயே வந்து லீசிங் வசதி ஏற்பாடெல்லாம் செய்து தருவினா உங்களுக்கு இதுல வந்து எந்த பைக் பிடிச்சதுன்னு சொன்னாலும் இந்த பைக்கை வந்து வாங்கிக்கலாம். இந்த கடை எந்த இடத்துல இருக்கு, நீங்க என்ன மாதிரி இந்த கடைக்கு வர வேண்டிய விவரங்களை நான் வந்து சொல்லி சொல்றேன். இந்த கடைக்கு என்ன பேருன்னு பாத்தீங்கன்னு சொன்னா சிட்டி மோட்டார் ஸ்போர்ட். பாருங்க, city motor sport second hand bike sales, Kasthuriyar road Jaffna. பாருங்க, முன்னூற்றி எழுபத்தி நாலு கஸ்தூரியார் ரோட் ஜெஃப்னால இருக்கு. இந்த கடையின் போன் நம்பர் உங்களுக்கு நான் அட் பண்ணி விடுறேன் பாருங்க. இப்ப நீங்க வந்து யாழ்ப்பாண டவுன்ல இருந்து கஸ்தூரியார் ரோட்டை நோக்கி வாரீங்கன்னு சொன்னா ஒரு அஞ்சூறு மீட்டர் வந்தீங்கன்னாலே போதும். யாழ்ப்பாணத்துல இருந்து வரைக்க வலக்கை பக்கமா இந்த சேல்ஸ் கடை இருக்கு. இந்த ஃபோன் நம்பருக்கு அடிச்சு கழிச்சிட்டு வாங்க. ஓகே மக்களே, இதோட இந்த காணொலி நாங்கள் முடிச்சுக்கொள்றோம். இன்னும் ஒரு காணொலியில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.